வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு ஒரு மனிதன் இரண்டு உருவங்கள். இந்த கதையை எழுதியவர் சங்கரன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில். வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். ரமா கேட் கதவை திறந்து சோர்வுடன் காம்பவுண்டுக்குள் வந்து கொண்டிருந்தாள். பாஸ்கரன் பால்கனியில் நின்றவாறு அவளை கவனித்தான். ஆபீஸில் வேலை பார்த்துவிட்டு அலுத்து போய் வருகிறாள். அவுட் ஹவுஸில் தான் அவள் வீடு. அவளுடைய அக்காவுக்கு பதினெட்டு வயதிலேயே திருமணமாயிற்று. அப்போது அவள் அப்பா வேலை பார்த்து கொண்டிருந்தார். லோன் எடுத்து அக்கம் பக்கம் கடன் வாங்கி வரதட்சணை சீர்கொடுத்து கல்யாணம் செய்ய சித்தமாயிருந்தது. இப்போது அவர் ஓய்வு பெற்றுவிட்டார். இருபத்து மூன்று வயது நிரம்பி கல்யாணத்தை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாள் ரமா. எத்தனையோ வரன்கள் வந்து போயிற்று. அவளை பிடிக்காமல் யாருக்கும் இருக்க முடியாது. கட்டான உடலமைப்பு, தங்கம் போன்ற மஞ்சள் சுடர் தெறிக்கும் நிறம், கவர்ச்சியான முகம்தான். அம்சங்கள் அனைத்தும் பொருந்தி இருந்தும் பாவம் ரமா. இப்படித்தான் ஜெயலட்சுமியும். என்ன பாடுபட்டாள் ஜெயலட்சுமி. ஜெயலட்சுமியின் அப்பா ராகவனும் பாஸ்கரன் தந்தை பத்மநாபனும் ஒரே ஆபீஸில் வேலை பார்த்த இணை பிரியாத நண்பர்கள். காலியான அடுத்த வீட்டை தமக்கென்று வாங்கி பத்மநாபனை தன் பக்கத்தில் குடியேற்றினார் ராகவன். ஒரே ஜாதியினர் குடியிருக்கும் அந்த தெருவில் வேற்று ஜாதிக்காரனான பத்மநாபனை குடிவைத்ததை கண்டு தெருவே ராகவன் மீது பொறுமியது. இரண்டு குடும்பமும் ஒரே குடும்பமாய் பழகியது. பாஸ்கரனும் ஜெயலட்சுமியும் குழந்தை பிராயத்திலிருந்து ஒன்றாய் வளர்ந்தவர்கள். சேர்ந்து விளையாடினார்கள். ஒரே பள்ளியில் படித்தார்கள். எப்படி இருப்பாள் ஜெயா? அவளை பார்த்து கொண்டே இருக்கலாம். அப்படி ஒரு அழகு. எப்போதும் சிரிப்பு, குதூகலம்தான். பள்ளி படிப்பை தாண்டி கல்லூரியை முடித்து கல்யாணத்துக்கு தயாராய் வந்தபோதுதான் அவள் சிரிப்பும் கும்மாளமும் மறைய தொடங்கியது. முதன் முதலில் ஜெயாவுக்கு கல்யாணம் பேச ஆரம்பித்த நேரத்தில்தான் பாஸ்கரனுக்கு மதுரையிலிருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தது. மகிழ்ச்சியோடு அவளிடம் சொல்ல போனான். அன்றுதான் ஒரு இன்ஜினியர் அவளை பெண் பார்க்க வந்தான். சிவப்பாய் சுருள் சுருளான முடியோடு ஜெயாவுக்கு பொருத்தமாக இருந்தான். ஜெயா, இன்ஜினியர் மாப்பிள்ளை, இந்த பாஸ்கரனை மறந்துட போற. அவன் அவளை கேலி செய்தான். நாணம் பொங்க புதுமணம் பெற போகும் மகிழ்ச்சியான அவள் முகம் பாஸ்கரனின் நினைவில் இன்னும் நிற்கிறது. அவன் மதுரையில் வேலையேற்றதும் ஜெயாவின் கல்யாணம் பற்றி விசாரித்து கடிதம் எழுதியிருந்தான். மாப்பிள்ளை வீட்டார் கேட்ட வரதட்சணை கொடுக்க முடியாததால் அந்த கல்யாணம் நடக்கவில்லை என்று பதில் வந்தது அவனுக்கு வேதனையாக இருந்தது. ஜெயா எவ்வளவு மகிழ்ச்சியோடு இருந்தாள். இந்த ஏமாற்றத்தை அவளாலேயே தாங்க முடியவில்லையே. ஜெயா எப்படி தாங்குவாள்? நான்கு வருடங்களில் பாஸ்கரன் படிப்படியாக வளர்ந்து உயர் அதிகாரியாகிவிட்டான்.
அவனுக்கு கல்யாண ஏற்பாடு நடந்தது. மதுரையிலிருந்து ஊருக்கு வந்திருந்தான். அவன் பெண் பார்க்க போகும் இடங்களுக்கு ஒரு லிஸ்டே தயாராக இருந்தது. மத்தியானம் சாப்பிட்டு விட்டு மாடியில் நின்று கொண்டிருந்தான். தெருவில் ஜெயா சோர்வோடு தலை கவிழ்ந்தவாறு வந்து கொண்டிருப்பதை பார்த்தான். தளிர் போன்று எப்படி இருப்பாள் ஜெயா இப்போது? தளிர் முற்றி கருத்து போய். அம்மா, அம்மா! தாயிடம் வந்தான். ஜெயா தெருவில் போகிறாள், பார்க்க பரிதாபமாக இருக்கிறதம்மா. இப்போது ஜெயா வேலை பார்க்கிறாள். ஒரு ஜவுளி கடையில் சேல்ஸ் வேலைதான். காலேஜில் படித்தவளுக்கு சேல்ஸ் வேலைதானா கிடைச்சது? அவளை கல்யாணம் முடிச்சு அனுப்பணும்னு தான் அவள் அப்பா வேலைக்கு அனுப்பாமல் இருந்தார். அவங்க ஜாதிக்காரங்க சுத்த மோசம். முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் கேட்டு கொள்ளையடிக்கிறாங்க. ஜெயாவை படிக்க வைக்கவே நிறைய செலவு செஞ்சாரு அவ அப்பா. அவள் தம்பிக்கு மெடிக்கல் காலேஜில் இடம் கிடைச்சிருக்கு. படிக்கணும்னு ஒத்த காலில் நிற்கிறான். தகப்பன் என்ன செய்வார்? ஜெயா நாலு வருஷமா கல்யாணத்துக்கு கா காத்திருந்துட்டு வேலைக்கு அலைய அலைஞ்சா. ரெண்டு மாசத்துக்கு முன் தான் ஜவுளி கடை வேலை கிடைச்சிது. அம்மா, ஜெயாவுக்கு கல்யாணம் ஆகலை, நான் எப்படிம்மா கல்யாணம் செய்துக்கிறது? உன் அப்பாவும் இப்படித்தான் சொல்றாரு. ஜெயா கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் உன் கல்யாணத்தை நடத்தணும்னு இவ்வளோ நாள் தள்ளிக்கிட்டே போனோம். பாவம், அவளுக்கு வேலை வரல. உனக்கு வேலை வரும்போது அதை தள்ளுறது நல்லதா? பாஸ்கரன் பெண் பார்க்க சென்றான். நான்கு இடங்கள். போன இடமெல்லாம் பங்களாக்கள். ஐம்பது பவுன் நகையும் இருபதாயிரம் ரொக்கமும் தருவதாக ஆசை காட்டினார்கள். அப்பா, நாம் நடுத்தர வர்க்கம், இவ்வளவு பெரிய இடம் நமக்கு அவசியமா என்று தந்தையிடம் கேட்டான் பாஸ்கரன். பாஸ்கரன் கடை வீதியில் வந்து கொண்டிருக்கும் போது ஜெயாவை சந்தித்தான். நான் வந்து அஞ்சு நாளாச்சு. தெரியும், உங்களுக்கு பெண் பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்க்குற வரனெல்லாம் தட்டிக்கிட்டே போகிறது எனக்கு அது நடக்குது. அதனால தான் உங்கள் கண்ணில் படாமல் ஒதுங்கினேன். வா, டிஃபன் சாப்பிடலாம். பக்கத்தில் இருந்த ஹோட்டலுக்கு அழைத்தான் பாஸ்கர். உன் கல்யாணத்துக்காக உன் அப்பா படுற கஷ்டத்தை கேள்விப்பட்டேன். எனக்கு கஷ்டமாக இருந்தது. பாஸ்கர், நேற்று என்னை பெண் பார்க்க வந்தாங்க. என் கல்யாணம் செட்டில் ஆயிடுச்சு. உண்மைதானா? மாப்பிள்ளைக்கு என்ன உத்தியோகம்? அவள் விரக்தியாக சிரித்தாள். அந்த நேரத்தில் வந்த சர்வரை பார்த்ததும் மிரண்டாள். வந்த வேகத்தில் சர்வர் போய்விட்டான். பாஸ்கர், எனக்கு வரப்போறவர் ஹோட்டலில் வேலை பார்க்கறதா சொன்னாங்க. ஆனால் இந்த ஹோட்டலில் நமக்கே சர்வ் பண்ணுவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவனா? ஒல்லியாய் வளர்த்தியாய் கொக்கு போல் இருந்தான். ஜெயாவை பார்த்து விட்டானோ என்னவோ, வேறு சர்வர் வந்து பரிமாறினான். ஜெயா, இவன் உனக்கு மேட்சே இல்லையே. நீ படித்தவள், உன் படிப்புக்கு தகுந்தபடி வாழணும் என்கிற எண்ணத்தை நீ வளர்த்து கொண்டிருப்பாய் இல்லையா?
பாஸ்கர், வரதட்சணை தர தகுதி இல்லாத போது கல்யாண சந்தையில் என் படிப்புக்கும் அழகுக்கும் மதிப்பில்லை. ரெண்டாம் தாரமா நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவருக்கு வாக்கியப்படணும். படிக்கலைன்னாலும் இவருக்கு முப்பது வயசாகிறது. நோஞ்சானாக இருந்தாலும் இருநூறு ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. என் சம்பளம் நூற்றம்பது ரூபாய். ரெண்டு பேர் வயிறும் நிரம்பிடாதா? கல்யாணம் என்ற முடிச்சை போட்டுக்கொண்டு ஆண் பிள்ளை என்ற ஒருவரோடு நான் போய்தானே தீர வேண்டும். ஜெயாவுக்கு கல்யாணம். பந்தலில் தெருக்காரர்கள் உறவினர்கள் நிறைந்திருந்தனர். ஜெயா மனையில் அமர்ந்தாள். மாப்பிள்ளையின் தகப்பனார், முதலில் பணத்தை கொண்டு வாங்க என்றார். ஒரு தட்டில் பழம் வெற்றிலைக்கு நடுவில் பத்து ரூபாய் கட்டுகளை வைத்து கொண்டு வந்தார். எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க? மூவாயிரம் ரூபாய். ஐயாயிரம் வைங்கோ. நாம் பேசிக்கொண்டது மூவாயிரம் தானே. பல விஷயங்களை நீங்க மறைச்சிருக்கீங்க. பையன் அப்பளத்தில் இளம் ஜோடி ரியல் எஸ்டேட் அதிபர் திரு கே வி ராம் அவர்களுடைய மகள் திருமணத்தில் பொறித்த அப்பளத்தில் மணமகன் மணமகள் இருவருடைய பெயரும் ஒரு இளம் ஜோடியின் உருவமும் அச்சிடப்பட்டிருந்தது. அப்பளத்தை நொறுக்கவே மனம் வரவில்லை. கலாமூர்த்தி, இந்த பெண்ணே வேண்டாம் என்றான். நாங்க தான் சரி கட்டி கூட்டி வந்திருக்கோம். ஐயாயிரம் தந்தால்தான் பையன் மணவரையில் உட்காருவான். நான் எதை மறைச்சேன்? முதலில் அதை சொல்லுங்கோ. டேய் பையா, நீயே சொல்லுடா. தகப்பனார் மகனை நோக்கி சொன்னார். உங்க பொண்ணு ஒரு வாலிபனோட ஹோட்டல் எல்லாம் சுத்துது என்றான் மாப்பிள்ளை. வீணா பழி போடாதீங்க. உங்க பொண்ணுகிட்டயே கேட்டு பாருங்க. ஜெயா தவிப்போடு மகளை நோக்கினார். நிலைமையை உணர்ந்த பாஸ்கரன், மாமா நான் சொல்றேன். ஜெயாவை பஜார்ல பார்த்தேன். பக்கத்தில் ஹோட்டல் இருந்தால் டிஃபன் சாப்பிட நான் தான் அவளை கூட்டிட்டு போனேன். இதை ஒரு பாவமா சொல்றாங்களே என்றான். பாஸ்கர், நீ கூட்டிக்கிட்டு போனதில் தப்பே கிடையாது. அதை எந்த கண் கொண்டு பார்த்திருக்காங்க பாத்தியா என்றவர் மாப்பிள்ளை பையனை பார்த்து, என் பெண்ணுக்கு நீ எந்த விதத்தில் தகுதி? அப்படி இருந்தும் உனக்கு கொடுக்க நினைச்சனே, என் புத்திய செருப்பால் அடிக்கணும். என் பெண்ணை உனக்கு கொடுக்கறதா இல்லை, நீ போகலாம் என்று முகத்தில் அடித்தது போல் கூறினார். மாப்பிள்ளை வீட்டார் அதிர்ந்தனர். சமாதானத்துக்கு வந்து பார்த்தனர். வெளியே போங்க என்று கூச்சலிட்டு விரட்டிவிட்டார். சபை கலைய ஆரம்பித்தது. ஒருவரும் போக வேண்டாம், என் பெண் கல்யாணம் நடக்கத்தான் போகிறது என்று எல்லோரையும் அமர்த்திவிட்டு ராகவன் பத்மநாபனிடம் வந்தார். எங்க ஜாதிக்காரங்க என்னை கைவிட்டுட்டாங்க. பாஸ்கருக்கு ஜெயாவை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், என்ன சொல்ற? ஒரு கணம் அதிர்ந்து போன பத்மநாபன் ராகவனை கேள்விக்குறியுடன் பார்த்தார். அப்பா தயங்காதீங்க, நம்ம ஜெயா ஒரு கண்டத்திலிருந்து தப்பி இருக்கா. நம்ம கைவிட்டு விட்டோம்னா அவள் படுகுழியில்தான் விழணும் என்றான். ராகவா, ஜெயா எங்க மருமகளானால் அதைவிட வேறு மகிழ்ச்சி எங்களுக்கு கிடையாது. திடீரென்று ஜாதி மீறுவதில் ஒரு தயக்கம் ஏற்பட்டுடுச்சு. கல்யாணம் நடக்கட்டும் என்றார் பத்மநாபன்.
மணவரையில் ஜெயாவின் பக்கத்தில் பாஸ்கரன் அமர்ந்தபோது சபையில் பரபரப்பு. வேறு ஜாதி மாப்பிள்ளையா? இதை ஒப்புக்கொள்ள முடியாது, ஒரு குரல். அவர் பெரும் செல்வந்தர், அந்த ஜாதி சங்கத்துக்கு தலைவர். பண்ணை வீட்டு ராமானுஜம் அவரோடு சாதி வெறியில் பலர் வெளியேறினர். இருக்கிறவர்கள் வாழ்த்த பாஸ்கரன் ஜெயாவின் கழுத்தில் மூன்று முடிச்சுகளை போட்டான். என்னங்க தெருவையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஜெயா பாஸ்கரன் பின் வந்து நின்றாள். ரமா ஆபீஸிலிருந்து வர்றதை பார்த்தேன், உன் நினப்பு வந்தது. பாவம் ரமா, முன்னால நான் கல்யாணத்துக்கு தவிச்ச மாதிரி நிக்குது. எனக்கு ஒரு யோசனை தோணுது. என் தம்பி ரவிக்கு ரமாவை பேசலாம்னு நினைக்கிறேன். ஊர்ல அவன் பெரிய டாக்டரா இருக்கான். உன் அப்பா ஒப்புக்கொள்வாரா? அப்பா அனுபவப்பட்டவர். நீங்க வரதட்சணையும் ஒரேடியா வேண்டாம் என்றதால் தானே என் கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருந்த பணத்தால் தம்பி படிச்சு டாக்டராக முடிஞ்சது. அப்படின்னா முயற்சி செய்து பாரு. ஜெயா தந்தையை பார்க்க ஊருக்கு போனாள். வீட்டு வாசலில் ஒரு கார் நின்று கொண்டிருந்தது. அப்பாவும் பண்ணை வீட்டு ராமானுஜமும் சிரித்தவாறு பேசிக்கொண்டே வீட்டுக்குள்ளிருந்து வந்தனர். ராமானுஜம் காரில் ஏறி சென்றார். ராகவன் ஜெயாவை கண்டதும், வா ஜெயா, நல்ல சமயத்தில் வந்த என்று வரவேற்றார். ராமானுஜம் உங்களை தள்ளி வச்சிருந்தாரே, எப்படி வந்தார்? ஆச்சரியத்தோடு கேட்டாள். உன் தம்பி இப்போது பெரிய டாக்டர் இல்லையா? அவருக்கு ஒரே பொண்ணு, எக்கச்சக்கமான சொத்து. உன் தம்பி அதிர்ஷ்டக்காரன். ஜெயாவின் முகம் தாழ்ந்தது. ஜெயா, பண்ணை வீட்டுக்காரர் நம்மை தேடி வந்தது பெருசு. ஏதோ அந்த நேரத்தில் எழுந்த வேகத்தில் உன்னை மாற்று ஜாதியில் கட்டி கொடுத்துட்டேன். ராமானுஜத்துக்கு அதுதான் கொஞ்சம் உறுத்தலாக இருக்கு. கல்யாண சபையில் உன் மாப்பிள்ளை நின்னா அவருடைய கௌரவத்துக்கு குறைச்சலா இருக்கும்னு நினைக்கிறாரு. இந்த சிக்கலை நீ தான் சமாளிக்கணும். அப்பா, உன் மாப்பிள்ளைக்கு ஆபீஸில் நிறைய வேலை இருக்கும். அதை சாக்கு வச்சு கல்யாணத்தன்னைக்கு மட்டும். கண்களில் நீர் கசிய தந்தையை நிமிர்ந்து பார்த்தாள் ஜெயா. அன்று ஒரு பெண்ணை கரை சேர்க்க வகையில்லாமல் தவித்து நின்றவரா இவர்? டாக்டரான ஒரு ஆண்மகனுக்கு அப்பாவாய் இருக்கிற பேராசை பூதமாக தோன்றினார். அப்பா, அவர் வரமாட்டார், நானும் வரவில்லை. இரண்டே வாக்கியங்கள் தான் சொன்னாள். அந்த திசைக்கு பெரிய கும்பிடு போட்டுவிட்டு வேகமாக மதுரை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தாள் ஜெயா. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில தாம் பெண்ணுக்கு ஒரு வாழ்க்கை வரணுங்கிறதுக்காக ஜாதி மாறி கட்டின தகப்பன், அதே போல தன்னுடைய மகனுக்கு வேறு ஜாதியிலிருந்து எடுக்க மனம் வரவில்லை. அதனால இடா இவர் அடிமனசுல இருந்தே ஜாதி வெறி பிடித்தவர் தான் சொல்லணும். இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம comment செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் என்னுடைய கதை வாசிப்பில் ஏதாவது குறைகள் இருந்தால் தயவு செய்து நீங்கள் சொல்லலாம். மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.